நாம் பூமியில் இருக்கிறோம். தேவன் உயரே வானத்தில் இருந்து நம்மளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் என்ன காரியம் செய்கிறோம்? நாம் பாவங்கள் செய்கிறோமா? இல்லை நற்கிரியைகள் செய்கிறோமா? இல்லை உலகத்தோடு தான் ஒன்றிணைந்து போகிறோமா? இல்லை தேவனைத்தான் இறுக பற்றி கொண்டிருக்கிறோமா என்று ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலும் கூட அநேக குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, உன் வழியை மாற்றி நான் உனக்கு போதித்து காண்பித்து நடத்துகிற வழியிலே நீ நட என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் வாசித்த வசனத்தின் இரண்டாவது பகுதி என்ன சொல்லுகிறது என்றால், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். முதலில் அவர் சொன்னார், நீங்கள் போகிற வழியை நான் அறிவேன். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.